அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 மிக முக்கியமான ஒரு நாள். அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஸலவாத்தை 11 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள், பிரச்சினைகள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். செல்வத்திலே அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு ஸலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஜும்ஆவுடைய அந்த நேரம் என்று. ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த நேரத்திலே துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அதே போன்று இன்றைய நாள், அதாவது பிறை 12 ரபியுல் அவ்வல் மாதம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுவோம். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான், إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. நிச்சயமாக அல்லாஹும் அவனது மலக்குமார்களும் இந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றனர். ஈமான் கொண்ட முஃமின்களே, நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், இன்னும் அழகிய முறையில் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனினுடைய 33வது அத்தியாயத்தின் 56வது வசனத்தில் அல்லாஹ் இதனை குறிப்பிடுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரேனும் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹ் 10 முறை ஸலவாத்தை சொல்கின்றான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இன்னும் கூறினார்கள், ஒருவர் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்வாரே, அவர் மீது அல்லாஹ் 10 முறை ஸலவாத்து சொல்கின்றான். அவர் 10 முறை ஸலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹ் 100 முறை ஸலவாத்து சொல்கின்றான். அவர் என் மீது 100 முறை ஸலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹ் 1000 தடவை ஸலவாத்து சொல்கிறான். அதனின்றி அவர் இரு புருவங்களுக்கு மத்தியிலும் இவர் நிஃபாக் எனும் கபடு விசுவாசத்தை விட்டும் விடுதலை பெற்றவர் என்று அல்லாஹ் பதிவு செய்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமையில் எனக்கு மிகவும் நெருங்கியவர் என் மீது அதிகம் ஸலவாத்து சொன்னவர் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த ஸலவாத்துக்கு இருக்கின்றது. நாட்களில் சிறந்தது ஜும்ஆவுடைய நாளாகும். அன்று அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்லுங்கள், உங்களின் ஸலவாத்து எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஸலவாத் மிக முக்கியமான ஒரு ஸலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன ஸலவாத் என்றால் ஸலாத்துன் நாரியா அல்லது ஸலாத்துல் தஃப்ரீஹியா என்று அழைக்கக்கூடிய இந்த ஸலவாத், முப்தாஹுல் கன்சுல் முஹைதி என்றும் இந்த ஸலவாத்தை அழைக்கின்றார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு ஸலவாத்தாக இந்த ஸலவாத் இருக்கின்றது. துன்பங்கள் நீங்க வேண்டுமா? இந்த ஸலவாத்தை எல்லோரும் ஒன்று சேர்ந்து 4444 தடவை இதனை ஓதினால் அந்த துன்பங்களை விட்டும் அல்லாஹ் அந்த துன்பங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுகிறான். அதே போன்று யாராவது தன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருக வேண்டும், செல்வத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? இந்த தலவாத்தை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் 11 தடவைகள் யார் வழக்கமாக ஓதி வருகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு சலவாத்தான் இந்த ஸலாத்துன் நாரியா அல்லது ஸலாத்துல் தஃப்ரீஹியா என்று கூறக்கூடிய இந்த ஸலவாத். இப்பொழுது இந்த ஸலவாத்தை பார்க்கலாம்.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. மீண்டும் ஒரு முறை இந்த ஸலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்தை அதாவது நாம் 11 தடவைகள் ஓதுவோம். இந்த ஸலவாத்தின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று கவலைகள், கஷ்டங்களை நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். செல்வத்திலே பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். நம்மை செல்வந்தனாக அல்லாஹ் மாற்றுகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு ஸலவாத்தாக இந்த ஸலவாத் இருக்கின்றது. ஏற்கனவே ஸலவாத்தின் சிறப்புகளை பற்றி ஏராளமான விடயங்களை நாம் பார்த்தோம். இந்த ஸலவாத்தினுடைய சிறப்புகளை அறியாதவர்களுக்கு இந்த ஸலவாத்துக்களினுடைய சிறப்புகளை கூறி அதிகமாக ஸலவாத் கூறுமாறு நாம் கூறுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.